கட்டு நெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயன் சபரிமலையிலே.
செய்ய பால் மணக்குது வள மணக்குது பழனி மலையிலே, ஐயன் பழனி மலையிலே. நல்ல பஞ்சாமிர்தத்தை மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
படிபடியா ஏறுவது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அங்கே மலமலையா ஏறுவது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
செய்ய ஆறுபடை கதிபதியாம் பழனி மலையிலே, ஐயனின் பழனி மலையிலே.
அதே
நல்லா ஐந்து மலை கதிபதியாம் சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
கொண்டவனும் பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அங்கே துறவரம் பூண்டவனு சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
சாய்ந்தோறு சண்முக நதி பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அங்கே பாய்ந்தோறும் பம்பை நதி சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
கார்த்திகை தீபம் அது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அங்கே தைப்பூச தீபம் அது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
இருதாரம் கொண்டவனும் பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அங்கே துறவரம் பூண்டவனும் சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பணத்துக்காக வந்தவனும் பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. புலி பாருக்காக வந்தவன் சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
தை மாசங்காவடியம் பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த கார்த்திகையில் பள்ளி கட்ட சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே, முருகன் பழனி மலையிலே. அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே, ஐயனின் சபரிமலையிலே.
நின்றவனம் கொண்டவனம் பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே அங்கு அமர்ந்து வரம் தருபவனம் சபரிமலையிலே ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே அந்த வள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே ஐயனின் சபரிமலையிலே.
அதையாம் மேற்கு வாசல் கொண்டவனம் பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே அங்கே கிழக்கு வாசல் கொண்டவன சபரிமலையிலே ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே ஐயனின் சபரிமலையிலே.
அதைதான் மலையை சுத்தி மயில் பறக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே அங்க மலையை சுத்தி கரடம் பறக்கு சபரிமலையிலே ஐயனின் சபரிமலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பழனி மலையிலே முருகன் பழனி மலையிலே அந்த பள்ளி கட்டெண்ணெய் மணக்குது சபரிமலையிலே ஐயனின் சபரிமலையிலே.
சாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.